சொன்ன பிறகு தான் வந்துச்சு அது. பில்லு கொடுத்த பிறகு தான் வந்துச்சு அது அட்டாக்கு. புரியல, அது வரைக்கும் வரல, அதுக்கப்புறம் தான் வரா மாதிரி இருக்குது. இப்போ பல நேரங்களில் யோசித்து பார்க்குறேன், யோசித்து பாருங்க. நான் அடிக்கடி யோசிப்பேன், அடிக்கடி யோசிப்பேன். குடிக்கிறான், வெறிக்கிறான், அதாவது constant smoker, constant drinker, but they are good. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாத பலவீனங்கள்லாம் வருது. ஆனால் தேவன் சொல்லுகிறார், I will take care of you. ஆமென் சொல்ல மாட்டீங்களா? சத்தமாக சொல்லுங்க. அடுத்து ஒன்று போட்டிருக்கிறேன், the days of கலாமிட்டிஸ் ஒன்று போட்டிருக்கிறேன். அதாவது நம்மை துன்பப்படுத்தும் நாட்கள், டேஸ் ஆஃப் கலாமிட்டிஸ். அதாவது கலாமிட்டிஸ்க்கு என்ன சொல்றது? அழிவின் நாட்கள். நம்மை அதாவது பல நேரங்களிலே, அதாவது தமிழில் போடுறீங்களா இங்கிலீஷில், சாரி, டேஸ் ஆஃப் கலாமிட்டிஸ். அதாவது ஒரு நாள் அல்ல, வாழ்க்கையே போராட்டம். அவர் அழகாக பண்ணார். என்னது, இன்னைக்கு அவருக்கு பிறந்த நாள், இன்னைக்கு அவருக்கு பிறந்த நாள். கரங்களை உயர்த்தி அவரை வாழ்த்துவோம். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? வாழ்க்கை என்பது வாழ்க்கை என்னதான் சில பேருக்கு, அதாவது போ அதாவது போராட்டம் ஒரு நாள் வரலாம். சில பேருக்கு வாழ்க்கையே போராட்டம் தான். ஆனால் அந்த போராட்டத்தில் அவர் கூடவே இருக்கிறார். அவர் மட்டும் இல்லைன்னா நாம் பறந்து போயிருப்போம். நான் படித்தேன் ஏசாயா பதினொன்று, சமுத்திரம், பொறாமையின் ஆவி, சங்காரம், எகிப்தினுடைய அலைகள் எல்லாம் வருது. ஆனால் கர்த்தர் நம்மை கால் நனையாமல் பாதுகாக்கிறார். அவர் சொன்னாரே, அலேக்கா தூக்கி தூக்கி சுமக்கிறார். எப்படி தூக்குறாரு? அலேக்கா. சொல்ல மாட்டீங்களா? சொல்லுங்க, அலேக்கா தூக்குறாரு. ஆமீன் சொல்ல மாட்டேங்க. நான் எவ்வளோ வெயிட்டாக இருந்தால் கூட என்னை தூக்கி சுமக்கிறார். ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? அடுத்த ஒரு வார்த்தை, அடுத்த ஒரு வார்த்தை. ஆனால் அவர் சொல்லுகிறார் பாருங்க, கொஞ்சம் முதல் முறை படிங்க. பதினெட்டு பதினெட்டு, நான் மகிழ்ச்சியாயிருப்பேன், மகிழ்ச்சியாயிருப்பேன்.
கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் இரட்சிப்பின்
தமிழ் தமிழில் போடுங்களேன். நான் களி கூறுவேன். Is it possible? Hello, once again, hinder, steal, எனது எல்லாமே போயிடுச்சு. பணம் போயிடுச்சு, சுகம் போயிடுச்சு, குடும்பம் போயிடுச்சு, பிள்ளைகள் போயிட்டாங்க, நம்பியிருந்த எல்லாமே it robs. ராப்னு தெரியுமா? திருடப்பட்டு விடுகிறது எல்லாமே. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறோம், கவனிங்க, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறோம். ஆனாலும் எப்படியோ நம்மளுக்கு கைமாறி போகுது. தேவன் ஆனால் அவர் சொல்றார் பாருங்க, நான் களி கூறுவேன். ஒரு சின்ன கேள்வி, இது சாத்தியமா? அந்த வார்த்தை படிக்கிறீங்க கேளுங்க. நான் நான் நான்.
மகிழ்ச்சியாயிருப்பேன்.